நேசமிகு பார்வையாளர்களை, இன்று நாடாளுமன்றத்திலே அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது தினத்தை கொண்டாடுகிற முறையிலே விவாதங்கள் நடப்பதை பார்த்தால் நமக்கு மீண்டும் வேதனையே அளிக்கிறது. எரித்த கட்சி எரியாத கட்சி என்பதைப் போல காங்கிரசும் பாஜகவும் அரசியல் நிர்ணய சட்டத்தை பாதுகாப்பதைப் போல அவர் பேசுவதை பற்றி வேடிக்கையாக இருக்கிறது. இப்போ அமித்ஷா என்ன சொல்றாரு காங்கிரஸை பார்த்து, நீதானே முதல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்த எழுத்துரிமை பேச்சுரிமையை ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் என்று அறிவுபூர்வமான ஒரு ஒழுக்கம் தேவை பேச்சுரிமை எழுத்துரிமையில்லை என்று நீதானே கொண்டு வந்து பேச்சுரிமையை மறுத்த என்று இவர் குற்றம் சாட்டார். அவங்க அதுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் அம்பேத்கரை கும்பிடுறதுக்கு பதிலாக கோயிலில் போய் கும்பிட்டு உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று அவர் அவர் கிண்டல் பண்ண. இப்போ சண்டை என்னன்னு கேட்டால், அமித்ஷா கொண்டு வந்த சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லாமல் சபையவே காங்கிரஸ்காரங்க திருத்துறாங்க. ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் என்று சொல்வது அன்ரீசனபிளா நீ கொண்டு போயிருக்க என்று பதிலுக்கு சொல்றதுக்கு பதிலாக அதே குற்றச்சாட்டை நீ வந்திருக்கையில் ஆட்சிக்கு உன் டு மெஜாரிட்டி இருந்து உனக்கு இருக்கிற காலத்தில் திருத்தம்லாம் கொண்டு வந்து அப்போ நீ இதை பற்றி பேசினியா என்று கவுண்டர் பண்ணுறதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அம்பேத்கருக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ அம்பேத்கர் மீது பக்தி. இவர் என்ன சொல்றாரு அமித்ஷா, அம்பேத்கருக்கு தான் நாங்கள் அதிகமாக செலவச்சோம். ஓ, செலவைக்கிறதா முக்கியம்? அம்பேத்கர் சொன்ன அரசு நிர்ணய சட்டத்திலே அவர் வலியுறுத்திய அந்த அம்சங்களை நீ பாதுகாத்தியா? கேள்வி அதானே. அதை விட்டு விட்டு இந்த ரெண்டு பேரும் போடுற சண்டையை பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. இன்று அரசியல் நிர்ணய சட்டத்திலே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வராமல் இன்று இவர்கள் சண்டையில ஜனநாயகம் தான் சாகுமே தவிர ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாது. ஓட்டப்பந்தயம் மாதிரி தேர்தல் முதல்ல அந்த ஜெயிச்சான்னு சொன்னா என்ன நியாயம்? ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் என்றால் எல்லா கட்சிகளும் பெட்டி வைக்கணும், அது கிடைக்கிற வாக்கு அடிப்படையில் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், பிரதிகளை அங்கே அனுப்பணும். ஒரு தனியார் போட்டி போட்டாலோ இல்லை ஒரு கட்சி போட்டி போட்டாலோ ஐம்பத்தொரு சதம் வாக்கெடுப்புக்கு உத்தரவாதம் பண்ணணும். ஐம்பத்தோரு சதம் வாக்கெடுக்காம யாரும் ஜெயிக்க முடியும் என்று கொண்டு வந்தால் இன்று இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கி அரசியல் இருக்கு பாருங்க, சாதிய அடிப்படையாக கொண்டு மதத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மத வெறியர்கள் பண்ற கூத்து தாங்க அநியாயம். அதை தடுப்பதற்கு அப்படி ஒரு தேர்தல் திருத்தம் வேண்டுமே தவிர அரசியல் நீதி சட்டத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய திருத்தங்கள் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கான திருத்தங்கள் தேவைப்படுது. அது என்ன என்பதை மக்கள் வாக்கெடுப்பு மூலம்தான் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்தை திருத்தணும். நாடாளுமன்றத்திலே டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் போதும் திருத்தலாம் என்று சொல்வதற்கு பதிலாக வாக்கெடுப்பு மூலம், ஏன்னா அரசியல் சட்டம் உருவாக்கின காலத்தில் அனைவருக்கும் வாக்குரிமை எடுத்து தேர்ந்தெடுக்கப்படலை. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்தில் சொத்து உள்ளவங்க தான் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எனவே அங்கே என்ன ஆச்சு, சனாதனவாதிகளும் தாராளவாத பூர்ஷ்வா வர்க்கத்தை சார்ந்தவர்களும் தான் அதை ரெப்ரசன்ட் பண்ணாங்க. தர்ம சிந்தனை உள்ள பூர்ஷ்வாக்களுடைய கருத்துனால தான் சில உரிமைகள் பாதுகாக்கப்பட்டது. அந்த சனாதனவாதிகளுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இப்பொழுது இருப்பது அமித்ஷா கோஷ்டி, மோடி கோஷ்டி, பாஜக கட்சி. அது என்ன செய்கிறது? இந்த சட்டத்தையே நொறுக்கிவிட்டு வேறொரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு, அர்த்த சாஸ்திர அடிப்படை சட்டம் கொண்டு வருவதற்கு அது முயற்சிக்கிற இதை அது என்னமோ சட்டத்தை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம். அந்த கோஷமே பாருங்கள், we love constitution. அவங்க நேசிக்காங்க, சட்டத்தை பாதுகாக்கணும், நேசிக்கிறது மட்டும் போதாது என்று சொல்லக்கூடிய முறையிலே இந்த விவாதத்தை அங்கே அவன் நடத்திட்டு போகட்டும். பொதுமக்களிடம் நாம் சென்று இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை எடுத்து சொல்லி அதை பாதுகாப்பதற்கு மக்களால் தான் முடியும் என்று மக்களை திரட்ட வேண்டும். இடதுசாரிகளுக்கு அங்கே வாய்ப்பில்லை பேசுவதற்கு. எனவே நாம் மக்களிடம் செல்வோம், வீடு வீடாக சென்று இந்த அரசியல் நிர்ணய சட்டத்தில் உள்ள எந்தெந்த அம்சங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், எதற்கெல்லாம் ஆபத்து வந்திருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி இனி எந்த திருத்தம் இருந்தாலும் மக்களின் வாக்கெடுப்பு மூலம்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து நம்ம பிரச்சாரம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை.